ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் நுழைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டால் நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் ஆனந்த பரிவு என்ற தலைப்பில் நாலாவது கன்னியில் மருட்பெரும் சோதனை எனது மட்டுமில்லா வணங்கருணை வைத்தே மன்றில் அருட்பெருஞ்சோதி பெருமான் அருளமுதம் எனக்களித்தான் அந்தோ அந்தோ என பதிவு செய்கின்றார். மயக்கத்தை தரக்கூடிய பெரும் சோதனை. பெருமான் நிலையில்லாத இன்பத்தை நிலையென எண்ணி ஏமாறும் மயக்கம். இந்த மயக்கம் பெரும் மயக்கம். இதனை தெய்வமணி மாலை 6ஆம் பாடலில் காம உட்பகைவனும் கோபவெங் கொடியனும் என கூறிவிடுகிறார். மேலும் 22ஆம் பாடலில் காம மடுவினிடை வீழ்ந்து சுழல்வான். மடு என்பது நீர்நிலைகளில் உள்ள மிக மிக ஆழமான பகுதி. அங்கு சுழல் இருக்கும். அங்கு சென்றால் உயிர் தப்ப இயலாது. சினமான வெஞ்சுரத்துள் உழல்வான். எனக்கு கோபம் வந்தா உன்னை கொன்று விடுவேன் என்கின்ற அளவுக்கு வெப்பம் வெளியேற ஆன்மா கொதிப்பது. மேலும் 3337ஆம் பாடலில் நெடும் காம கடலை நீந்தும் வகையறியேன் என்பார். பின் பெருமான் காமமும் கோபமும் குடிகொட்டு போயிற்று, குடிய அகங்காரம் பொடி பொடி ஆயிற்று என்பார். ஆக உலக மக்கள் உய்ய இறைவனால் வருவிக்க உற்றவர், ஓதாது உற்ற கலைகள் அனைத்தையும் உணர்ந்தவர். இவருக்கு கடவுளே குரு. அதனால் தெளிவாக பயணித்து பயணம் முடிந்து தான் அனுபவித்த அந்த இறை அக அனுபவத்தை நாம் படித்து கேட்டு அறிந்து உணர்ந்து செயல்பட திருவருட்பா 5818 பாமாலைகளும் ஜிவகாருண்ய ஒழுக்கம் 3 பகுதியும், மேலும் உரைநடை பகுதி, திருவாய் திருமலர்ந்து எழுதிய எண்ணற்ற கடிதங்களும் நாம் விளங்க தேக நஷ்டம் தீப விளக்கம் இதுவரை யாரும் கூறாத ஓர் அரிய தகவல். மேலும் அகவலில் நம் அகவலில் கடவுள் பெருமானுக்கு உணர்த்த பெருமான் தான் உணர்ந்த இறை அக அனுபவத்தை நமக்கு உணர்த்துகிறார். அதில் காம புடைப்புயிர் கண் தொடரா வகை ஆமர அடக்கும் அருட்பெரும் ஜோதி, பொங்குறும் வெகுளி புடைப்புகள் எல்லாம் அங்கர் அடக்கும் அருட்பெரும் ஜோதி, மதம் புரை மோகமும் மற்றமும் ஆங்காங்கு அடர்படக்கும் அருட்பெருஞ்சோதி எனவும், கொல்லா நெறியே குரு ஒரு நெறியென பல்கால் எனக்கு பகர்ந்தமை சிவமே என்கின்றார். எனது மட்டுமிலா வனங்கருணை வைத்தே. வனம் என்பது காடு. காற்றினுடைய உயரம், அகலம், நீளம் கூற முடியுமா? அதுபோல் எனக்கு மட்டும் மிகப்பெரிய கருணை இவர் மீது அவர் ஏன் வைத்தார்? காரணம், என்னை ஆறோடு 3 ஆண்டில் ஆட்கொண்டு 12 வயது முதல் 30/1/1874 வரை இவர் படமுடியாத துயரம், படமுடியாத அரசே பட்டதெல்லாம் போதும் என்கின்ற அளவுக்கு அருளியலில் தெளிவு பெற இவரை கடவுள் ஆட்படுத்தி இறை அக அனுபவம் பெற அருள் விளக்கம் பெற்று அது அவருக்கு அருள் அனுபவமாகி இன்று உலகம் உய்ய தயவு நெறியாகிய பெருநெறி காட்டப்பட்டுள்ளது. அதனால்தான் பெரியன் அருட்பெருஞ்சோதி பெருங்கருணை பெருமான் இவர் மீது மட்டும் கருவில் கலந்து கருபிடித்து பெரும் சுகவெளிக்குரிய கருவாக வளர்ந்து கடவுள் நிலையறிந்து அம்மையமாகி உள்ளார். மன்றில் புருவமத்தில் மகாமேரு அருட்பெருஞ்சோதி பெருமான் அருளமுதம் எனக்களித்தான் அந்தோ அந்தோ என்கின்றார். மனதை வென்ற நிலை பராபரை அறிவு. அறிவிலும் அமுதம் உண்டு. ஆனால் அந்த தவ ஆற்றலுக்குரிய காலம் முடிந்தால் பிறக்கணும். காரணம், அதைவிட மேலான எல்லா இயக்கங்களையும் தன்னுள் அடக்கியது அருட்பெருஞ்சோதி. மற்ற இடங்களில் உள்ள தெய்வங்களால் மரணத்தை தடுக்க முடியாது. அதனால்தான் பாரிடை வானிடை மற்றும் இடம் பற்றிய முத்தர்கள் சித்தர்கள் சேரிடமாம் இது பாரிட என்கின்றார். மேலும் முத்தி என்பது முன்னுறு நிலை சாதனம் எனவும், முத்தி என்பது முன்னுறு நிலை எனவும், அது மூவிரு நிலை மேல் முடிநடு முடிமேல் ஓவர விளங்கும் ஒருமைமை பொருளை எனவும், சித்தி என்பது நிலை சேர்ந்த அனுபவம், அது ஏழு நிலை மிசைய இன்புருவாகி வழிநிலை நீக்கு வயங்குமை பொருளை எனவும், இதற்கு மேல் யாரும் செல்லவில்லை. ஆனால் இயற்கை உண்மை கடவுள் கொஞ்சம் கூட துன்பமில்லாத தயவு நெறி, அதாவது எனைத்தும் துன்பிலா ஏலளித்து எண்ணிய அனைத்தும் தரும் சபை அருட்பெருஞ்சோதி. இந்த தயவு நெறி பற்றிய பெருமான் என்னையும் இரக்கம் தன்னையும் ஒன்றாயே இருக்க இசைவித்து உலகில் நிலை பெற்ற வாழ்வுற செய்த கருணை வள்ளல் நீ என்கின்றார். ஆக இந்த அருட்பெருஞ்சோதி கடவுள் கொல்லா கடவுள், எந்த உயிரையும் கொல்லாது, அது மரணமிலா பெருவாழ்வு வழங்கக்கூடியது. அதற்கு எவ்வளவு இரக்கம் உள்ளதோ அதே இரக்கத்துடன் பெருமான் இருந்த காரணத்தினால்தான் கடவுள் நிலையறிந்து அம்மயமாகிறார். எல்லா உயிரிலும் ஞான பூரண ஆகாயம்னும் பொதுவில் அவர் உள்ளார். அவரே எல்லா உயிரிலும் எல்லா உயிருக்கும் உபகார கருவியாகிய பசி எனும் பொதுவை வைத்துள்ளார். சிகரம் பெரும் ஜோதி, அதுவே அகரமாகி ஆன்ம ஒளியாய் உள்ளது. பற்றி எரியும் பசித்தீயை அணைக்க அணைக்க ஆன்மா தீ பகர வடிவ குழியில் பிரகாசிக்கிறது. இந்த பிரகாசத்துடன் கடவுளின் அருள் ஒளி கலந்தால் ஞானமே சித்தி நிலை. இதனை புத்தி அஞ்சேல் சற்றுமென் நெஞ்சே சிற்போது தந்தையர் நித்தியம் சேர்ந்த நன்னெறியில் செலுத்தினீர். இனி நன் முத்தியம் ஞானமே சித்தும் பெற்று முயங்கிடுவாய். சத்தியம் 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 என 5 சத்தியம் செய்து கூறுகிறார். மேலும் இந்த அருள் நவநிலை, ஏகாதசநிலை, திரையோதசநிலை, ஈரன் நிலையாகிய ஞானத்தில் ஞானம் 16ஆம் படி கடந்து பூரணமாகும்போது அது பொருந்தினா உண்டாகிற அமுதம் அருட்பெருஞ்சோதி அருள் அமுதம். இதை உண்டால் கற்பம் பலபல கலியுண்ணும் அழிவுறா பெற்று பொத்திய மலப்பினி புழுக்கும் உடம்புதான் சித்தியல் சுத்த சன்மார்க்க சேர்ப்பினால் நித்தியமாகிய நிகழும் என்பது சத்தியம் சத்தியம் சகத்தில் உள்ளீர்களே என கூறி இந்த உடம்பு ஒளி உடம்பு, அதாவது மறைந்து நின்று காரியப்படும். எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்வளவும் எவ்விதத்தும் தடைபடாத பேரின்ப சித்தி பெருவாழ்வை தரக்கூடியது. அதனால்தான் நம் பெருமான் அதனை பெற்று மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர். புனைந்துரையேன் பொய்புகளேன் சத்தியம் செய்து சொல்கின்றேன் என்கின்றார். அந்த வாழ்வை நான் பெற்றேன், பெறுகின்றேன், பெறுவேன். என்னை போல் நீங்கள் அடைவதற்கு எந்த தடையும் இல்லை, இது சத்தியம் என்கின்றார். ஆக 100% நம்பி ஜீவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடாக்கும் பொழுது எல்லாம் செயல்கூடும். ராமலிங்காபயம். திருச்சிற்றம்பலம்.